பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்றிருக்கிறாய், பயப்படாதே. ஒன்று யோவான் இரண்டு இருபது. நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். அபிஷேகம் என்பது உண்மையானது. இதை உலகத்தில் உள்ள எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் அபிஷேகம் என்பதை புரிந்து கொண்ட விதம்தான் வித்தியாசமானதாகவும் தவறானதாகவும் இருக்கிறது. சிலர் கடவுளுக்குத்தான் அபிஷேகம் தேவையிருக்கிறது என்று கடவுளுக்கு அபிஷேகம் செய்வது உண்டு. ஆனால் உண்மை என்னவென்றால் கடவுளுக்கு அபிஷேகமே தேவையில்லை. அவர் எல்லாவற்றையும் படைத்தவர், சர்வ வல்லமை படைத்தவர். அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அபிஷேகம் என்பது மனிதனுக்குத்தான் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் அபிஷேகத்தை ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்கவும் முடியாது. அபிஷேகம் என்பது தேவனால் மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வரமாக இருக்கிறது. இதுதான் அபிஷேகத்தை பற்றிய உண்மையாகும். இந்த அபிஷேகத்தை தேவன் தம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். அவர் பரிசுத்தராக இருப்பதனால் நாம் பரிசுத்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வை பெற வேண்டும். நாம் பரிசுத்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதும் நமக்குள் முதலாவது பரிசுத்தம் வர ஆரம்பிக்கிறது. பரிசுத்தத்தை நோக்கிய நமது பயணம் தொடர ஆரம்பிக்கிறது. இதனால் பரிசுத்த தெய்வத்தை அறிந்து கொள்கிறோம். பரிசுத்த தெய்வத்தின் வாசஸ்தலமாகிய பரலோகத்தை அறிந்து கொள்கிறோம். பரிசுத்தத்தை குறித்த எல்லா காரியங்களையும் அறிந்து கொண்டு பாவத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விடுகிறோம். இதுதான் பரிசுத்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டதற்கான பிரதான அடையாளம். பரிசுத்தமாய் வாழ விரும்பாத யாரும் நான் பரிசுத்தரால் அபிஷேகம் பண்ணி பட்டிருப்பதாக சொல்ல முடியாது. எனவே பரிசுத்தம்தான் அபிஷேகத்தின் முதல் அடையாளம். பரிசுத்தம் தவிர வேறு சில அபிஷேகங்களும் உண்டு. அவை இரண்டாம் பட்சமானவைதான். பிசாசு கொடுக்கிற அபிஷேகமும் உண்டு. பிசாசின் அபிஷேகத்தில் துளியளவும் பரிசுத்தம் இருக்காது. பிசாசு வஞ்சகமானவனாக இருப்பதனால் பிசாசின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் வஞ்சகமாக செயல்படுகிறார்கள். வெளித்தோற்றத்திற்கு அபிஷேகம் பெற்றவர்கள் போல தெரிந்தாலும் பிசாசின் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். இவர்கள்தான் அந்தி கிறிஸ்துகள். இவர்களையும் அறிந்து கொள்ள தேவன் நமக்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் பரிசுத்தரை அறிந்ததினால் நீங்களும் பரிசுத்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். பரிசுத்தத்தை குறித்த தேடல் உங்களுக்கு இருப்பதனால் சகலத்தையும் அறிந்து கொள்ளும் கிருபையை பரிசுத்தர் உங்களுக்கு அளிப்பார். நீங்கள் ஒரு பயமில்லாத வாழ்க்கையை வாழ்வீர்கள். ஆமென்.